வணக்கம். வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது மக்களே. பார்க்கக்கூடிய பொதுமக்கள் வங்கி கணக்கு கட்டாயமாக வச்சிட்ருப்பீங்க. அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஒருவரின் வங்கி கணக்கிற்கு பணம் அனுப்ப வேண்டுமெனில் நீங்கள் வங்கிகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு அவசியமே இருக்காது. ஆனால் இப்போ U P I, net banking, mobile wallet ஆகியவை மூலயமாக சில நொடிகளிலேயே பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள முடியும். வங்கி வசதிகளை எளிதாக பல புதிய தொழில்நுட்பங்கள் மூலயமாக பின்பற்றப்படுகிறது மக்களே. அதனால் இதனுடன் சில சிரமங்களும் வருகிறது. உதாரணமாக, நீங்கள் தற்செயலாக வேறு ஒருவரின் கணக்கில் பணத்தை மாற்றிவிட்டால் என்ன செய்வீர்கள்? அந்த பணத்தை எவ்வாறு திரும்ப பெறுவீர்கள் என்ற ஒரு கேள்வி உங்களிடம் கட்டாயம் இருக்கலாம் மக்களே. நீங்கள் ஒரு கட்டத்தில் இந்த ஒரு தவறை செய்திருக்க வேண்டும். நீங்கள் தற்செயலாக உங்களுடைய பணத்தை வேறு ஒரு கணக்கிற்கு மாற்றினால் அதை நீங்கள் திரும்ப பெறலாம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா மக்களே? ஆம், கட்டாயம் திரும்ப பெறலாம். அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் தவறுதலாக வேறு ஒருவரின் கணக்கிற்கு பணத்தை மாற்றியுள்ளீர்கள் என்றால் உடனடியாக உங்கள் வங்கிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் மக்களே. கஸ்டமர் கேர் நம்பரை அழைத்து தவறாக அனுப்பப்பட்ட பரிவர்த்தனை குறித்தான முழுமையான தகவலை தெரிவிக்க வேண்டும். பரிவர்த்தனையின் தேதி மற்றும் நேரம், உங்கள் கணக்கு எண் மற்றும் தவறுதலாக பணம் அனுப்பப்பட்ட மாற்றப்பட்ட கணக்கு ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும் மக்களே. நீங்கள் பணத்தை மாற்றிய வங்கி கணக்கு இல்லை என்றால் பணம் தானாகவே திரும்பி தரப்படும். ஆனால் அவ்வாறு இல்லை என்றால் தவறான பரிவர்த்தனை பற்றி மேல் அதிகாரியிடம் சொல்ல வேண்டும் மக்களே. உங்களுடைய வங்கியை அணுக வேண்டும். இங்கே அதாவது வங்கி பயனாளியின் விவரங்களை சரிபார்க்கும் அதே கிளையில் நபர் ஒருவர் வங்கி கணக்கை வைத்திருந்தால் பணத்தை திரும்ப தருமாறு வங்கி அவர்களிடம் கோரலாம் மக்களே. பணம் தவறுதலாக மற்றொரு வங்கி கணக்கிற்கு மாற்றப்பட்டிருந்தால் பணத்தை திரும்ப பெற அதிக நேரம் ஆகலாம். சில நேரங்களில் வங்கிகள் இது போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இரண்டு மாதங்கள் வரை ஆகலாம் மக்களே. அதனால் ஒரு பணத்தை நீங்கள் அனுப்பும் போது சரியான வங்கி கணக்கு தான் அனுப்புகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்ப்பது நல்லது என்றும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. பயனாளிகள் உங்களுடைய கணக்கில் பணத்தை மீண்டும் செலுத்த மறுத்தால் என்ன செய்வது? அதாவது யாருடைய கணக்கு பணம் தவறுதலாக மாற்றப்பட்டாலும் திரும்ப மறுத்துவிட்டால் அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம் மக்களே. இருப்பினும் பணத்தை திரும்ப தராத நிலையில் இந்த ஒரு உரிமை இந்திய ரிசர்வ் வங்கி விதிகள் மீறும் சூழ்நிலை இருக்கிறது. ரிசர்வ் வங்கியின் விதிகளின்படி பணம் செலுத்தும் பொழுது சரியான பயனாளி கணக்கு எண் மற்றும் பிற விவரங்கள் வழங்குவது பணம் செலுத்துபவரின் பொறுப்பு அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அதனால பணம் செலுத்தும் போது நீங்க தான் உஷாரா இருக்கணும் மக்களே. நீங்க தவறுதலா பெரிய தொகையில போடும்போது ஒன்றுக்கு இரண்டு வாட்டி சரி பார்ப்பது நல்லது. அதனால நீங்க ஒரு பணம் அனுப்பக்கூடிய நபர்கள் வங்கி கணக்கு அந்த மாதிரி ஒன்று இல்லைன்னா கட்டாயம் உங்களுக்கு பணம் வந்து ரிட்டர்ன் வந்துடும். ஆனால் நீங்கள் அனுப்பக்கூடிய நபர்களுக்கு அந்த மாதிரி ஒரு வங்கி எண் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு பணம் போயிடுச்சுன்னா அதை திரும்ப பெறுவது மிகவும் கடினமான ஒரு விஷயம்.